Hello guys, welcome to greenland. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மல்லிகைப்பூ செடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து இப்போ இதே மாதிரி இருக்கா, இப்போ இதே மாதிரி நம்ம வாங்கிட்டு போகிறாங்க நம்ம நர்சரிலேருந்து. வாங்கிட்டு போய் நல்லா தம்பி வந்து நல்லா க்ரோத்தாக தான் வருது. ஆனால் பூக்கள் வந்து அதிகமாக பூக்க மாட்டேங்குது. ஓரளவுக்காக பூத்துச்சு, இப்போ அதுக்கப்புறம் பூக்க மாட்டேங்குது. அது மாதிரி தான் சொல்கிறாங்க. அது வந்து எதுனா காரணம்னா, இப்போ இந்த மாதிரி இப்போ செடி பூக்கள் பூத்துருக்கா, இந்த இதில் பூக்கள் பூக்கள் பூத்துருக்கு. பூத்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த இடத்துல ஒரு கபாத்தொட்டும் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இந்த இடத்துல சும்மா ஒரு சிசர் வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டாலே அடுத்த ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து உங்களுக்கு பூக்கள் பூத்துக்கிட்டு தான் இருக்கும். பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு வீட்டில் வந்து நல்ல செடி நல்லா வளர்த்துறாங்க. இந்த மாதிரி இப்போ க்ரோத்தாக நல்லா இருக்கா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி க்ரோத்தாக இருக்குது. இப்போ இதே மாதிரி நல்லா வளர்த்துறாங்க. நல்லா வளர்த்து அதிகமாக பெருசாக வளர்த்து அதை போட்டு கயிறை போட்டு லைட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்கு கொப்பு போகுன்னு சொல்லி அதை நல்லா கயிறை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. நிலத்துல எல்லாம் போகுதுப்பா, அதனால் தூக்கி வச்சு கட்டி கட்டி வச்சுருப்பாங்க கயிறை போட்டு. அந்த மாதிரி இருக்கிறத விட்டு லைட்டாக ஒரு கபாத்து விட்டு பண்ணி விட்டிங்கன்னா, சுற்றி ஒரு அளவாக கபாத்து விட்டு பண்ணி விட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு பூக்கள் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்ன மாதிரி செடியாக இருந்தாலுமே லைட்டாக ஒரு கபாத்து மட்டும் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பூ பூத்துருச்சு, பூத்ததுக்கப்புறம் நீங்கள் கபாத் பண்ணி விட்டீங்க பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து உங்கள் பூக்கள் பூத்துக்கிட்டு தான் இருக்கும். அதிகமாக நீங்கள் கயிறை போட்டு கட்டி வைக்கிறதுக்கு பக்கத்தில் லைட்டாக கபாத் மட்டும் பண்ணுங்கள். அதிகமாக கபாத் பண்ண தேவையில்ல, லைட்டாக கபாத் பண்ணி விடுங்க. இப்போதைக்கு நீங்கள் வெயில் காலத்தில் வந்து கபாத் பண்ணிங்கன்னா ஒரு அளவாக கபாத் பண்ணி விட்டுட்டு தண்ணி மட்டும் ப்ராப்பராக ஊற்றிக்குங்க. ஏன்னா இப்போ இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோ வந்து வெயில் காலத்தில் தான் இப்போ போட போகிறோம். இதை பார்த்துட்டு அதிகமாக நீங்கள் கபாத் பண்ணி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.